வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கனாக்கா, எனக்கு யூடியூப்லேருந்து சம்பளம் வந்துருச்சு. எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அம்மா உங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா, யூடியூப்லேருந்து பேமெண்ட் வந்துருச்சான்னு சொல்லிட்டு நிறையா பேர் பணம் வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டீங்க. இப்போ தாம்மா வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பணம் வர்றதுக்கு காரணம் நீங்கள் எல்லோரும் தான். நீங்கள் எல்லோரும் பார்த்ததுனால தான் இந்த பணம் எனக்கு வந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி. அதை விட ஒரு இந்த பணம் வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா எங்கள் சின்ன மாப்பிள்ளை தான் இந்த பணம் வர்றதுக்கும் காரணம். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களுடைய வீடியோ அவங்க எடுத்து எனக்கு வீடியோ போட்டு தரப்போய் தான் என் சேனல் வந்து மானிடேஷன் ஆணுச்சு. எங்கள் வதனையும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க கூட நடித்து தான் ஒரு 3 வீடியோ போட்டாங்க. போடவும் தான் நம்மளுக்கு அதுலேருந்து மானிடேஷன் ஆணுச்சு. அந்த வீடியோ நல்லா ஓடிச்சு, ஓடவும் மானிடேஷன் ஆணுச்சு. ஆனதுக்கு அப்புறமும் சம்பளம் வந்துட்டு கம்மியாக தான் நம்மளுக்கு ஒரு 2-3 மாதம் வந்துட்டு சும்மா ஒரு 50-100 இப்படி தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, நானும் விடலை, விடாமல் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 1300 வீடியோவுக்கு மேலேயே நான் போட்டிருக்கேன், விடலை. எங்கள் பிள்ளைங்க கூட சொன்னாங்க எல்லோரும், ஏம்மா வேணாம்மா விட்டுருங்க, என்னத்துக்கு உங்களுக்கு யூடியூப் வேணாம் அப்படின்னாங்க. நான் விடலை, விடாமல் கஷ்டப்பட்டு போட்டேங்க வீடியோ. ஏன்னா ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறது வந்துட்டு ஈஸி இல்லை, அதுவும் கஷ்டம்தான். அப்படி இருந்தாலும் நான் விடாமல் நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, வேணாம் மற்ற வேலையெல்லாம் பாரு, இதை விடு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இப்போ மற்ற வேலையும் நம்ம பார்த்துக்கிறோம்ல, நான் சும்மா இருக்கல, நான் இதுவும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் நான் போட்டேன். போட்டு கஷ்டப்பட்டதுக்கு நம்மளுக்கு சம்பளம் வந்துட்டு வந்துருச்சு. எவ்வளோன்னு பார்ப்போமா? பாருங்கள் பாருங்கள் நீங்களேவா. 5 10 15 20 25 30 35 40 45 50 55 60 65 70 75 80 85 90ங்க. 2 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு 9000 ரூபா சம்பளம் நம்மளுக்கு வந்திருக்கு. பாருங்கள், கஷ்டப்படணும். எதுவுமே கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு நிலைக்கும். கஷ்டப்படாமல் வர்ற பணம் நம்மளுக்கு நிலைக்காது இல்லையா? இது நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச பணம் இது 9000. நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, வர்றாங்க, வந்து ஒரு 100 வீடியோவோ 200 வீடியோ இப்படிலாம் போடுறாங்க. போட்டுட்டு மானிடேஷனாக ஆக மாட்டேது, மானிடேஷனாக ஆக மாட்டேங்குது, நியூஸும் போக மாட்டேங்குதுன்னு சொல்லி போயிடுறாங்க. அப்படிலாம் போகக்கூடாது, தொடர்ந்து நம்ம போடணும். இந்த ஒரு பழமொழி சொல்கிறாங்க இல்லையா, சிறு துள்ளி நீர் தான் பெரு வெள்ளமாக ஆகுதுன்னு. அது மாதிரி தாங்க நம்ம வந்து சின்ன சின்னதாக படிப்படியாக ஏறி வருவோம். பார்க்கட்டும், 2 பேர் பார்க்குறாங்களா பார்க்கட்டும், ஒரு 5-6 பேர் பார்க்குறாங்களா பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நிறையா பேர் பார்ப்பாங்க, நம்மளுக்கு சேனலும் நம்மளுடைய சேனலும் நல்ல இதாக ஃபேமஸ் ஆகும், எல்லோரும் பார்ப்பாங்க. சிலவங்க ஒருத்தவங்களாம் வந்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வீட்டில் உட்காந்து தின்னு தின்னு பெருத்து என்னது யூடியூப்பில் வந்துட்டு வீடியோ போட்டு வர்ற சம்பளத்தெல்லாம் வாங்கி தின்னு தின்னு தான் குண்டாக இருக்கிறேன், உங்கள் வீட்டுக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாரி அப்படின்னாங்க. இது வந்துட்டு வேலைக்கு கூட போயிடலாங்க, ஈஸியாக வேலைக்கு போகிறோமா சம்பாதிக்கிறோமா போயிடுது. இந்த யூடியூப் போடுறது எவ்வளோ கஷ்டம்னு யூடியூப்பில் உள்ளவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். யூடியூப்பில் உள்ளவங்க இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ஏன்னா இதுக்கும் வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், போடணும், நிறைய வேலை இருக்குது. நிறைய பேர் தெரியாமல் ஈஸியாக சொல்லிடுறாங்க, உனக்கு யூடியூப்லேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், 2 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு வந்த காசு 9000 தான். அதாவது இது நல்லா சம்பாதிக்கலாம், யூடியூப்பில் நல்லா சம்பாதிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நல்லா வீடியோ யூடியூப்லேயே அப்படியே இறங்கணும். நம்ம இறங்கிட்டு வீடியோ இதுன்னு நல்ல நல்ல வீடியோ அதெல்லாம் போட்டோம்னாக்கா நம்ம சம்பாதிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. யூடியூப்பில் சம்பாரித்து நிறைய பேர் காரு வீடு இப்படின்னு கட்டியிருக்காங்க, காரு பங்களா எல்லாம் வாங்கியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சேனல், ஒரு சின்ன சின்ன இப்போ தான் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம, அவ்வளோதான். இப்போ சின்ன ஒரு சேனல் தான் நம்மளோட. இல்லை கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்களேவா வீடியோ எடுக்கிறது எல்லான்னு. நானே தான் வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி நானே தான் போடுவேன். இதில் விளம்பரம் மட்டும் வைக்கிறாந்தாக்கா நான் இன்னும் அது எப்படின்னு நான் தெரிஞ்சுக்கல. எங்கள் அம்முகிட்ட சொல்லி வைக்க சொல்லுவேன், அம்மு வச்சு விட்றோம். பாக்கி எல்லாமே நான் தான் செய்கிறது. யூடியூப்பை பற்றி இதுக்கு காரணம் எனக்கு எப்படி எல்லாம் தெரியும்னாக்கா, எங்கள் அஞ்சாவது அக்கா பாண்டிச்சேரி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்துட்டு எனக்கு எல்லாமே வந்துட்டு இதை இதை இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லி கொடுத்தது. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது, உட்காந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு பொறுமை கிடையாது. எல்லாமே எங்கள் அக்கா தான் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க, இதை இதை இப்படி வை, இப்படி செய், இது பண்ணுங்கள நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நானே வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி நானே தான் போடுறேன். எங்கள் அக்கா சொல்லி கொடுத்து தான் இது முக்கால்வாசி இந்த சம்பளம் வர்றதுக்கு காரணமும் எங்கள் அக்காவும். நிறைய பேர் கேட்டாங்க, எம்மா வீடியோ போடுறது ஈஸியாக எடுக்கிறதுன்னு. கஷ்டந்தாப்பா, இது வீடியோ இது போடுறது எடுக்கிறது கஷ்டம்தான். ஆனால் வந்துட்டு எல்லாம் பழகிக்கிட்டு போட்டாக்கா ஈஸியாகிடும். அது பழகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பழகிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் ஈஸியாகிடும். சிலவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு 100 வீடியோ 200 வீடியோ போடுறாங்க. ஐயோ மானிடேஷனும் ஆக மாட்டேங்குது, நியூஸும் போக மாட்டேங்குது, வியூவர்ஸும் போக மாட்டேங்குது, யாருமே பார்க்கவும் மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படி போகாதீங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க.
அப்போ தான் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ ஓட ஆரம்பிச்சுனாக்கா உங்களுக்கு மானிடேஷன் ஆகிடும். அது வரையும் வீடியோ போடுங்க. மானிடேஷன் ஆகிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கவலை இல்லை, நம்ம பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா நீங்கள் இந்த வீடியோவை வந்துட்டு ஷார்ட்ஸு போடுங்க. ஒரு 5-6 ஒரு நாளைக்கு 2-3 ஷார்ட்ஸு போட்டு சப்ஸ்கிரைபரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல நியூஸ் போகும். வியூவர்ஸ் நான் எல்லோரும் நிறைய பேர் பார்ப்பாங்க ஷார்ட்ஸில். நம்ம பெரிய வீடியோ வந்துட்டு எப்பயாச்சும் தான் கொஞ்சம் பேர் தான் பார்ப்பாங்க. அதனால் ஷார்ட்ஸ் போட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஆளெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் பெரிய வீடியோ போட்டுக்கலாம். பெரிய வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு மானிடேஷன் ஆகும், வாட்ஸ்அப் ஏறும். லைவ், அதை விட முக்கியம் லைவ் போடுங்க. லைவ் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வாட்ஸ்அப் இது நிறையா கிடைக்கும். அப்போ மானிடேஷன் ஆகிறதுக்குள்ளது உடனே ஆகிடும். அதனால் நிறைய லைவ் போடுங்க, வாட்ஸ்அப் ஏறட்டும். அப்புறம் பெரிய வீடியோ போடுங்க. பெரிய வீடியோவில் தான் பணம் வரும் நம்மளுக்கு நிறையா. ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். பெரிய வீடியோ போட்டோம்னா தான் நம்மளுக்கு பணம் நிறையா வரும். அதனால் பெரிய வீடியோவும் போடுங்க. 2 ஷார்ட்ஸும் போடுங்க, பெரிய வீடியோவும் போடுங்க, கலந்து போடுங்க. அதனால் விடாதீங்க, விடாமுயற்சி பண்ணுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம வெற்றியோடு வந்துடலாம். அது வரையும் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, விடாதீங்க. ஒரு சில நேரத்தில் பார்க்குறவங்க கம்மியாகும். அது நான் கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டதுக்குள்ள சம்பளம் நமக்கு வந்துருச்சு. நிறையா பேர் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன யூடியூப்லேருந்து பணம் கொட்டுது சம்பாதிக்கிறீங்க அப்படிம்பாங்க. இல்லை, அப்படியெல்லாம் கொட்டாது சம்பளம். நம்ம கஷ்டப்பட்டாதான் நமக்கு கிடைக்கும். நானே 2 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு தான் இந்த சம்பளம் எனக்கு வந்திருக்கு. ஆனால் நீங்களும் யூடியூப்பில் தொடர்ந்து வீடியோ போடுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நம்ம வெற்றியோடு வந்துடலாம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிங்கனாக்கா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.